இந்த உடம்பு சோறு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசு வழங்கிய கே போஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் ஓகே டைம்ஸ் ஸ்டார் த்ரார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டா திருப்பத்தூருக்கு அணுகலாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் வாணிக்கம் சேர்வையை விடுறது காளை மிக துடிப்புடன் வலம் இருந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில் அடக்கியே தீர்ப்போம் என்ற ஓட்டை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் வைந்தர்கள் திருபா நாளைக்கு அருகாமை விதிக்கின்றார் பிள்ளையார் ஏந்தல் ஐயனார் மாடுபிடி வீரர்கள் மிக துடிப்புட வளை வந்து கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டி வீடு பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி நண்பர்களா இந்த மாட்டுக்கு மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கை காட்டி மண்ணில் வாய்ந்தார் பூக்கடை ஆழ்ந்தவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக தொண்டி பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர்

புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கலாம்பூர் மாணிக்கம் சேர்வை அவர்களது காலை அந்த காலையினை கட்டாயம் நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நிலை நாட்டி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனைக்கு அருகாமல் இருக்கின்ற பிள்ளாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு பில்லாரேந்தல் ஐயனார் கட்டுமையாக போராடுகிறார்கள் ரவி கார்த்தி ராஜ்குமார் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று தொண்டி பேரூராட்சி அனைத்திண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் ஏ பார்த்திபனவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று ஆனந்த் பூக்கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள்ள வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வாய்ந்த ஒன்பது ஆற்றல் மிக்க காலையா வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி நண்பர்களா வளர்த்த காலையா தந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் அகற்றமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வார்போ யார் என்று பொறுத்திரு சென்று பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த பண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமல் இருக்கின்றார் திருக்கலம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை அந்த காலையில அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் அன்பு சகோதரன் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையார் அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் உழமத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா இதற்கு அடுத்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்ட குறுப்புலி எஸ்பி கில்லர் சார்பாக சாத்தையா கருமேரி அம்மன் துணையோடு பிச்சையம்மா துணையோடு சாத்தப்பன் சாத்தப்பன் கோணாரபுரத்துக்கு அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் அதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு அலங்கரிப்பதற்காக ஆட்டூர் சீட்டியடிகள் கைகட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர வீரர்களின் முக்க மருந்து அக்கமும் முக்கமும் அள்ளி தந்திட பரிசு கொள்கை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அழைப்பு ஏற்று வருகின்ற ஆட்டூர் ராஜபாண்டி இவர்களுக்கு

புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கலாம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரின் நிலை நாட்டி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடணைக்கு அருகாமையில் இருக்கின்ற மாதிரன் கரண் துணையோடு பிள்ளாரை செவன் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறது இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இறக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த வாட்டுக்கு வாட்டுக்கு சிறப்பு பரிசாக வேலி பாத்தூர் வைந்தர் வைந்தார் மகாலிங்க மம்பலபோர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வேலி பாத்தூர் மண்ணில் வைந்தார் வடமாடு விழா கமிட்டி மகாலிங்க மம்பலபோர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் உட்க மருந்து தாவணி தொட்டு கண்ணியின் கை விடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட வெரிதல்ல இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில்கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியலன் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் கரண் துணையோடு பில்லா ரேந்தல் ஐயனார் சிவன் குழு வீரர்கள் கட்டுமையாக போராடுகிறார்கள் இந்த கட்டுமையான ஓட்டியிலே இந்த கட்டுமையான போராட்டத்திலே விழா குழு சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை எங்கள் வடமஞ்சோரோடு வேல்சிக்க சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கியா எம் எம் டிவிஎஸ் உரிமையாளர் அவர்களுக்கு விழா சார்பாக இந்த தருணத்தில் வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உறுதியாக்கிக் கொள்கின்றோம் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய சி கே மங்களம் எம் எம் டிவி உரிமையாளர் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை கொள்கின்றோம் வெள்ளலூர் நாடு மதுரை ராடு குட்லு குட்லு அவர்களை சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள் மேலும் பாராட்டி பவளக்கண்ணி மண்ணில் மைந்த எம் எஸ் கோபிநாத் அவர்கள் சார்பாக இருநூத்தி மூன்று சிறப்பு பரிசு மாட்ட விட்டுருக்கா தம்பிப்பா கவன கவனம் ஓட்டி what oh,